பால திரிபுர சுந்தரி பிறந்த கதை. பால திரிபுர சுந்தரி இவர்கள் சிவன் மற்றும் பார்வதி தேவியின் அம்சமான காமேஸ்வரன் மற்றும் லலிதாம்பிகைக்கு பிறந்தவள். இவள் ஒன்பது வயது குழந்தை வடிவம் கொண்டவள். அன்னை பாலா பிரம்மன், விஷ்ணு, சிவன் ஆகியோரின் சக்தி வடிவமாக கருதப்படுகிறார்கள். பால திரிபுர சுந்தரி. பாலா என்றால் குழந்தை வடிவம், திரிபுர சுந்தரி என்றால் மூன்று உலகங்கள், அதாவது பூமி, சொர்க்கம், பாதாளம் என்று பொருள். பால திரிபுர சுந்தரி அசோக சுந்தரியின் வடிவம் என்றும் கூறுவார்கள். பாலா பிரம்மாவின் அசுரப்படையை அழிக்க அவதரித்தவள். பாலா ஒன்பது வயது குழந்தை, மிகுந்த வீரியத்துடன் இருந்தார்கள் போர் புரிவதற்கு. தன் தாயிடம் சென்று போர் புரிய அனுமதி கேட்டார்கள். அவளுடைய கைகள் போர் புரிய துடிதுடித்தது. அதே துடிதுடிப்புடன் தன் தாயிடம் அனுமதி கேட்டாள். அதற்கு பாலாவின் தாய் தயங்கினார்கள். நீயோ ஒன்பது வயது சிறுபிள்ளை, நான் எவ்வாறு உன்னை அனுப்புவது என்று கேட்டுக்கொண்டு தயக்கம் கொண்டார்கள். ஆனால் அன்னை பாலா விடவே இல்லை. என்னன்னு கேட்குறா. அவ தாய்கிட்ட போய், அம்மா நான் போர் புரிகிறேன், என் கைகள் ரெண்டும் துடி துடிக்குது, நான் போர் புரிய ஆவலாக இருக்கின்றேன், நான் அவர்களை கொன்று வீழ்த்தி விடுகிறேன், எனக்கு ஆசி வழங்குங்கள் என்று கூறுகிறாள் அன்னை பாலா திரிபுர சுந்தரி. பாலாவோட போர் வெறியையும் வீரியத்தையும் கண்ட தாய் லலிதாம்பிகை என்ன சொல்கிறாங்களா, தன் மகன் கண்களில் பார்க்குறாங்க. அப்பேற்பட்ட போர் வெறி அவங்க கண்ணில் இருக்குது. அதை பார்த்த லலிதாம்பிகை பாலாவுக்கு வேண்டிய கவசத்தையும் ஆயுதங்களையும் அளித்தார்கள். அதே வீரியத்துடன் சென்று அன்னை பாலா திரிபுர சுந்தரி பாண்டாசுரனின் முப்பது மகன்களையும் போரில் வெட்டி வீழ்த்தி உலகை காத்தார்கள். பாலா திரிபுர சுந்தரி இவர்கள் வந்து ஞானம், தூய்மை, வலிமையின் சின்னமாகவும் எல்லா துன்பங்களையும் நீக்கி அருள்பவளாகவும் வணங்கப்படுகிறார்கள். நெமிலி பாலா திரிபுர சுந்தரி சரணம்.